மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே மீன ராசி யாருடைய ராசின்னு பார்த்தா குருவுடைய ராசி. குருவுடைய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டுமே குருவுடைய ராசி. அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக அள்ளி அள்ளி கொடுக்குறவர் தன்னுடைய ராசிக்கு அப்படின்றதுக்கு அவர் வந்து கஷ்டத்தில் விட்டுருவாரா? விட மாட்டார். அப்போ இன்றைக்கி மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ வரைக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமை எப்படின்னா ஏழரை சனியில், குறிப்பாக அதுவும் பார்த்தா ஜென்மச்சனியில் இன்றைக்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு வகையில், அதாவது ரெட்டை சந்தோஷம், ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இந்த டைம் சூப்பராக இருக்க போகுது. இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இல்லையோ, ஆனால் இந்த மாதம் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் ஒரு 15 நாள் வச்சுக்கோங்க, அடுத்த மாதத்தில் ஒரு 15 நாள், கிட்டத்தட்ட இன்னொரு 30 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. அதாவது 26 நாள். அது என்னங்க குறிப்பாக 26 நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக ரெண்டு விஷயம் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ அதிசாரமாகிறார் இந்த மாதத்தில். அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது நம்ம ராசியிலிருந்து முன்னோக்கி போய் ஒரு குறுகிய நாள் இருந்துட்டு மறுபடியும் வர்றதுக்கு பேர் தான் அதிசாரம். அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு போனாருங்களா? அப்போ மிதுன ராசிக்கு போன குரு பகவான் இப்போ மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு, அதாவது இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அதிசாரம் ஆகிறார் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி கடகராசிக்கு அதிசாரம் ஆகும்போது குரு பகவானுடைய பார்வை எப்பயுமே 5, 7, 9 3 இடத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணுவார். அதாவது இருக்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுறவர் யார், பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுக்குறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் வந்து உட்காரும்போது கடக ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறார், நல்ல பலன்களை கொடுக்குறார். குறிப்பாக கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். சந்திரன்றவர் யாருன்னா தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போய் அதிசாரம் ஆகிறார். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குருன்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அந்த குருவுடைய மனைவி யார் அப்படின்னு பார்த்தா சந்திரன்.
அதிதேவதை, அதாவது ரொம்ப அழகான ஒரு கிரகம் யாருன்னா சந்திரன் தான். அவர் தான் குருவுடைய மனைவி. அவர் வீட்டில் தான் இப்போ வந்து ஒரு 26 நாள் போய் குரு வந்து அதிசாரமாகிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, குரு உக்காந்த இடம் கடகராசி, நல்லது கொடுப்பாரா? அப்போ குரு எத்தனாம் இடம் பார்ப்பார்? 5, 7, 9ஆம் இடம் பார்ப்பார். அப்போ கடகராசியிலிருந்து 5ஆம் இடமா விருச்சக ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா மகர ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குரு யார் ராசி பார்க்குறாருன்னா உங்கள் ராசி 9ஆம் இடமா பார்க்குறாரு. 9ஆம் இடம்னு சொல்கிறது பாக்கியஸ்தானம், தந்தையுடைய இடம், பிதிருஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானம் நம்ம என்ன சொல்கிறோம்? ஐயா எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா, திருமண பாக்கியம் கிடைக்குமா, தொழில் பாக்கியம் கிடைக்குமா, கல்வியில் மாற்றம் ஏற்படுமா, என் வீடு வாசல் கட்டி உக்காருவனா, நம்ம ஏதோ ஒரு பாக்கியம் நமக்கு வளர்ச்சி கிடைச்சிடாதா? அந்த பாக்கியஸ்தானத்தில் தான் வந்து குரு உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிற டேட்டு பார்த்தா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியை 9ஆம் இடமாக பார்க்குறாரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வீக இந்த சொத்து பிரிக்க முடியாமல் இருக்கிறவங்க, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அவமானத்தில் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில் கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கிறவங்க, சொந்த தொழில் ஆரம்பித்து செஞ்சு நஷ்டப்பட்டவங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறவங்க, வளர்ச்சியே இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்கிறவங்க, பொதுவாக கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிறவங்க, படிப்புக்கு தகுந்த பலன் இல்லாத, உழைப்புக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அதிசாரம் ஆகும்போது உங்கள் ராசி பார்க்குற காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா குருவுடைய ராசி மீன ராசின்றது வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான் வச்சுக்கோங்களேன் மீன ராசிக்காரங்களுக்கு. ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லையா? தன்னுடைய ராசிக்கு ஒரே ஒரு பாதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரு குரு பகவான். பூருட்டாதி நட்சத்திரம் ஒரே ஒரு பாதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரு. அப்போ பூருட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் குரு தான், மீன ராசிக்கு அதிபதியும் குரு தான். இவங்களுக்கெல்லாம் டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி ரெண்டுக்குமே அதிபதி, நட்சத்திரத்துக்கு அதிபதியும் குரு, ராசிக்கு அதிபதியும் குரு. அவர் தான் இப்போ அதிசாரமாகறாரு. அப்போ ரெண்டு வகையிலுமே நல்லதை கொடுக்குறாரு இல்லையா? அவங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு உயர்வு கண்டிப்பாக கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. உத்திரிட்டாதி நட்சத்திரம் இன்றைக்கி 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த உத்திரிட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொடுத்த சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னா அவரும் உங்கள் ராசியில் தான் இருக்கிறார்.
ஜென்ம சனி. ஆனால் ஜென்ம சனி எப்பவுமே கெடுதல் தான் பண்ணுவார், நல்லது பண்ண மாட்டார். ஆனால் இப்போ அந்த சனி கூட உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. காரணம் என்னென்னா, இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறார். சனி வக்கரத்தில் இருக்கும்போது சனியுடைய தாக்கம் யார் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லா இருக்குது. குறிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு விரைய சனி நல்லா தான் இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஜீவன சனி அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி நல்லா தான் இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நல்லா தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாத சனி நல்லா தான் இருக்குது. மீன ராசி உங்களுக்கு வந்து இப்போ ஜென்ம சனி நல்லா தான் இருக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்றாச்சுங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது புதன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்கள் கொடுத்துருக்கிறார். அந்த புதன் பகவானும் பாருங்கள், இந்த மாதத்தில் தன் சொந்த வீட்டில் தான் அவர் இருக்கிறார். 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டில் இருந்துட்டு அடுத்தது சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சியாகிறார். 3ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து சுக்கிரன் வீட்டில் துளாராசியில் இருந்துட்டு 24ஆம் தேதிக்கு மேலே வந்து விருச்சிக ராசிக்கு வர்றார், செவ்வாய் வீட்டுக்கு வர்றார். இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் தான் பண்ணுமா தவிர கஷ்டத்தை கொடுக்காது. நீங்கள் பயப்பட வேண்டாம். மீன ராசிக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ வந்து பார்த்தா சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 9ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் எங்கே போகிறாருன்னா கன்னி ராசியில் போய் நீச்சம் அடைகிறார். கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போயிட்டால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில் தான் உச்சம் அடைவார். அப்போ கன்னி ராசியில் நீச்சம் அடைவார். நீச்சம்னா என்ன, உச்சம்னா என்ன? நீச்சம்னா செயல் இழந்துட்டார், இதுக்கு மேலே அவர் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார் அந்த டைம் வரைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் தேதிக்கு மேலே இந்த மாதம் முடிகிற வரைக்கும் சுக்கிரன் போய் இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, குடுக்கல் வாங்கல், மேக்சிமம் பார்த்தா இந்த கிணறு வெட்டுறது, போர் போடுறது, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது. இப்போ வந்து கடன் பட்டு ஒரு பெருசாக ஒரு முதலீடு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதாவது இப்போதைக்கு நான் வேண்டாம்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா உங்களுக்கு இந்த உடைய ஜென்மச்சனியில். ஆனால் அதுதான் இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, செய்யலாம். ஆனால் வந்து சுக்கிரன் வந்து இப்போ கட்டன்றது நீச்சமாகிறதுனால கொஞ்சம் அதாவதுன்றது யோசனை பண்ணி செய்யலாமா வேண்டாமா அப்படி முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னைக்கு கன்னி ராசியில் இருக்கிறாரு. 18ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா துலா ராசிக்கு வந்து அவரும் நீச்சமாகிறார்.
அப்படி ஆகக்கூடிய காலம் என்ன அப்படின்னா, ஜாதகருக்கும் அண்ணன் தம்பிக்கு சங்கடமாகலாம், ஜாதகருக்கும் குறிப்பாக தந்தைக்கு சங்கடமாகலாம், ஏதோ ஒரு விதத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். கொடுத்த காசு வாங்க முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வச்ச நகையை திருப்ப முடியாமல், அதாவதுன்றது இந்த காதல் கல்யாணம் இந்த மாதிரி விவகாரத்திலெல்லாம் போய் இறங்கிட்டால் தேவையில்லாத பிரச்சனை கண்டிப்பாக கொண்டு வந்துடுவீங்க. மற்றவன் திருடிட்டு பழுதுக்கு உங்கள் மேலே போடுவாங்க. மற்றவன் செய்கிற தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட மீனராசிக்காரர்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக சில டைமில் உங்களுக்கு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்பு என்னென்னா, இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறது, குரு அதிசாரமாகி உங்கள் ராசியை பார்க்கறது, அதே மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நல்லா உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதை எதை செஞ்சால் நல்லா இருக்குன்றதை அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். பயப்படவே வேண்டாம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது பொது பலன், நம்ம ராசியை வச்சு பலன்னு சொல்கிறோம். ஆனால் சுய ஜாதகன்றது அப்படி இல்லை, லக்னத்தை வச்சு பலன்னு சொல்கிறோம். அதனால் ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. இப்போ ஒரு நல்ல நேரம் வரப்போகுது, அந்த வரக்கூடிய காலகட்டத்தில் பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11 வரைக்கும் சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு நல்லது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் இந்த ரெண்டு காலகட்டமும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குறாரு. பயன்படுத்திக்கோங்க. தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.